அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டரை சென்ட்டு இருபத்தி ரெண்டரை சென்ட்டுன்னு சொல்லிட்டு நம்மள அக்ரி லேண்டை வந்து ஃபார்ம் லேண்டாக வந்து கொடுத்துன்னு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு இடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரத்திக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஒரத்திக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிட்டி வந்து நமக்கு ஒரத்தியோட எல்லையில் தான் இருக்குது. அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இது எல்லாமே இருபத்தி ரெண்டு சென்ட்டு கொடுத்த நிலம்தான். இங்கே பாருங்கள், இப்போ இதில் நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுண்ட்ரி லைன்லேருந்து இந்த பவுண்ட்ரி லைன் இருபத்தி ரெண்டு சென்ட்டு, அதாவது பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பவுண்ட்ரி லைன்லேருந்து அந்த பவுண்ட்ரி லைன் அது ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. நம்மளுக்கு வந்து அக்ரி ஃபார்ம் லேண்ட் கிடச்சிருக்கு. ட்ரை லேண்டு தான். இப்போது இப்போ வாங்கினா விலை கம்மியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரை லேண்டாக இருக்குது. நம்ம தார் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு உள்ளுங்க. கள்ளழகர் நந்தவனம்னு சொல்லிட்டு நம்ம இடத்தோட நேம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட்டுக்கான ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கான இடம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. சைட்டு பாருங்கள், நல்லா இருக்குது. பட்ஜெட்டும் கம்மியாக இருக்குது. இதுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பவுண்ட்ரி லைன்லேருந்து இந்த பவுண்ட்ரி நேராக ரோடு தான். Flat road, approved road. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ரோடு போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்ட்லேருந்து வெளியில் போகிறோம். இதை பாருங்கள், இது நல்லா அகலமான ஒரு முப்பது அடி ஃப்ரண்டேஜ் கொண்ட அகலம் கொண்ட தார் மெயின் ரோடு. தார் ரோடு இல்லை, ரோடு, ஃப்ளாட் ரோடு. இதெல்லாம் வா ஒரு சிலர் வந்து ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க வாங்கி அவங்க அவங்க நில நிலத்தை. ஒருத்தர் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டே பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா பட்ஜெட் கம்மியாக இருக்குது. இப்போது ஃபார்ம் லேண்டு பண்ணி சேல்ஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க. ஃபார்ம் லேண்டு நம்ம கொஞ்சமாக வாங்கி பண்ணணுன்றவங்க இந்த பத்தாயிரம் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை வாங்கி பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளாட்லேயே ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான ஒரு ஃபார்ம் லேண்டு. நம்ம கள்ளழகர் நந்தவனத்தோட முன்பகுதி வந்து தனியாக இருக்குது. அதுக்கு ரோடு அகலம் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாகவே இருக்குது.
வேறு வீடு கட்டுறாங்க. அவங்களோட நிலத்துல ஒரு ஃபார்ம் லேண்ட் தென்னங்கன்றுலாம் வச்சு மாங்கன்றுலாம் வச்சு ஒரு சின்னதாக வீடு கட்டி அது ஃபார்ம் லேண்டாக கன்சியூம் பண்ணி பாருங்கள், நல்லா அழகான ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கான இடம் இங்கே இருக்குங்க. கம்மி விலையில் நம்மளுக்கு கம்மி விலையில் வேணும், இதுமாரி ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணணும் அப்படின்றவங்க தாராளமாக கால் பண்ணுங்கள். நம்மளுக்கு பேசி கம்மி விலையில் நம்ம அதை வாங்கி தரோம். நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கம்மி விலையில் ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கான இடம் இருக்கான்ட்டு. அதுக்கான இடம் தாங்க இந்த இடம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டி நல்லா அழகாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்மளுக்கு நியர்பை சிட்டியாலே கிடச்சிருக்கு. இப்போ நம்மளுக்கு தார் ரோடு வந்துட்டோம். இதுதான் வந்து ஒரத்தி டு திண்டிவனம். நம்மளுக்கு ஒரத்தியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் இருக்குது. உள்ள மெயின் ரோட்லேருந்து நம்மளுக்கு பாருங்கள், நல்ல டெவலப் ஏரியா. நம்ம பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் நம்ம ஒரத்தியோட எல்லைக்கு வந்துடும். ஐ மீன் ஒரத்தியோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். நல்ல இடங்க. ஃபார்ம் லேண்ட் பண்ணுறவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். ரெண்டு இடம் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மற்ற எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு.
In three hundred meters, turn left onto Marathi, Kadamalaiputhur Road, Marathi, Vandavasi Road.
பாருங்க, ஒரத்தை ஒரத்தி வந்துட்டோம். ஒரத்தியோட பஸ் ஸ்டாண்டு வந்து உள்ளே போகிறோம். நல்ல டெவலப் ஏரியாங்க ஒரத்தி. இப்போ வாங்கி போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஃபியூச்சரில் நல்லா வேல்யூவேஷன் போகும். அதே ஃபார்ம் லேண்டு பண்ணி சேல் பண்ணிங்கன்னா ஒன்றுமே நல்லா போகும். பாருங்கள், ஒரத்தி வந்து நல்ல டெவலப் ஏரியா தாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே வாங்கிட்டோம் அப்படின்ற இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
கால் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உடனடியாக வாங்குற மாதிரி பாருங்கள். ஏன்னா இடம் கம்மி விலையில கம்மி சென்ட்டில் ஒரு ஃபார்ம் லேண்டு கிடைக்கிறது நம்மளுக்கு அவ்வளோ சுலபம் இல்லை. நன்றி, வணக்கம்.